கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, தனித்து விளங்கும் Islam என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அப்பழுக்கற்ற வாழ்க்கை, திருமறை Quran இலே புதைந்து கிடக்கின்ற அறிவியல் உண்மைகள், உலக அளவில் தீர்க்க முடியாத ஏற்றத்தாழ்வுகளை Islam தீர்த்து வைக்கக்கூடிய பாங்கு, அதுபோல பிற சமய மக்களிடத்திலே Islam நடந்து கொள்ள சொல்கின்ற வழிமுறைகள், நாகரிகம், பண்பாடுகள், இப்படி பல விஷயங்களிலே Islam தனக்கென ஒரு தனி பாதையை வகுத்து கொண்டு சிறந்து விளங்குவதை நம்ம பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் ஒரு முஸ்லிம் என்பவன் எப்படி வாழ வேண்டும் என்றால், முஸ்லிம் என்பதற்கு என்ன இலக்கணம் என்றால், அவனால் யாருக்கும் சின்ன இடைஞ்சல் கூட வரக்கூடாது. அவனால் மற்றவங்களுக்கு எந்த ஒரு கேடு இடைஞ்சல் வராமல் நடக்கணும், அதில் ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை பார்த்தோம். நம்மளால் இடைஞ்சல் வராமல் இருக்கிறதுங்கிறது தாழ்ந்த நிலை தான். அதையும் கடந்து ஒரு முஸ்லிம் எப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா நேரத்திலையும் தேவைப்படுறவங்களுக்கு உதவுதல், இது Islam த்தில் ரொம்ப வலியுறுத்தப்படுகிறது. ஒரு முஸ்லீமுக்கு உரிய இலக்கணம் என்னன்னு கேட்டா, நமக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு தேவை இருக்கிறது, பண தேவை இருக்கிறது, வேறு ஏதாவது உதவி தேவை இருக்கிறது, ஒரு பேனா தேவை இருக்கிறது, ஒரு சும்மா கடிதம் எழுதி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எத்தனையோ ஒரு மனிதன் வந்து அவனால் அந்த காரியத்தை செய்ய முடியாம யாராவது ஹெல்ப் பண்ணா நமக்கு நல்லா இருக்குமே என்று நினைப்பார்கள். இந்த மாதிரி நேரத்தில் நான் உண்டு என் வேலை உண்டு உண்டு போகாம அவங்களையும் கவனிக்கிறது வந்து Islam த்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்று இந்த மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. எந்த அளவுக்கு சொல்லுது என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒமன் கான ஃபி ஹாஜத்தி அஹீஹி கானல்லாஹு ஃபி ஹாஜத்திஹி. ஒரு மனிதன் வந்து மற்றவருடைய தேவைகளுக்காக யாரெல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவங்க தேவைக்கு அல்லாஹ் உழைச்சிக்கிட்டு இருக்கிறான். பொதுவாக நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதற்கு எது தடையா இருக்கு? நம்ம போய் அடுத்த ஆளுக்கு உழைக்க போனா நமக்கு யார் உழைக்கிறது, நம்ம வேலையை யார் பார்க்கறதுங்கிற ஒரு தயக்கத்தினாலதான் நம்முடைய நேரத்தையோ பணத்தையோ அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கறது இல்லை.
அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேரண்டி தர்றாங்க இந்த மார்க்கத்துல கேட்டா, நீங்க மத்தவங்களுக்கு உழைச்சீங்கன்னா உங்களுக்குன்னு சில காரியங்கள் இருக்கும், அதை வந்து அல்லாஹ் நின்று முடிச்சு தந்துருவான். அப்ப அல்லாஹ் வந்து உங்களுக்காக அந்த பணியை எடுத்து நடத்துவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவாதம் தர்றாங்க. அப்ப நம்முடைய வேலையை நம்ம செய்யும் போது கூட ஒழுங்கா செய்ய முடியாது. நம்முடைய வேலையை நம்மளா எடுத்து செஞ்சோம்னு வைங்க, அது கண்டிப்பா பல சந்தர்ப்பங்கள்ல அது தோல்வியில முடிஞ்சிடும். இப்ப நம்ம வேலை தோல்வியில முடியாம இருக்கணுமானால் அல்லாவே நம்ம வேலையை எடுத்துக்கிட்டான்னு வைங்க, அது கன்ஃபார்மா தோல்வியில முடியாது. அல்லாவே நம்மளை எப்ப நம்ம வேலையை எப்ப எடுத்துக்கணுமா? நீங்க அடுத்த ஆள் வேலையை எடுத்தீங்கன்னா அல்லாஹ் உங்க வேலையை எடுத்துக்கணுமா? நீங்க உங்களை விட தாழ்ந்த நிலையில் உள்ளவருக்கு நீங்க உதவ போனால் உங்களை விட பெரிய ஒருத்தன் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு வந்து நின்றுறான். அப்ப அல்லாவே நம்ம காரியத்துக்கு உதவி செய்ய வரும் பொழுது அந்த காரியம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் வெற்றியில முடிஞ்சிரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உறுதி தர்றாங்க. அப்ப நம்முடைய காரியங்கள் சிறப்பாக நடக்கணும்னு யாருக்கு ஆசை இருக்கிறதோ நீங்க அடுத்தவங்க காரியத்தை எடுத்து நடத்துங்க, உங்க காரியத்தை அல்லாஹ் நின்று நடத்துவான். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு ஆகிய Hadheesகள்ல பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, அலா குல்லி முஸ்லிமின் சதகா, அதாவது ஒரு முஸ்லீம்ங்கிறவன் எல்லா நேரத்திலையும் பரோபகாரியா இருக்கணும். அதுக்கு சொல்றாங்க, ஒவ்வொரு முஸ்லீமும் தர்மம் செய்ய வேண்டும். தர்மம் எப்படி எல்லா முஸ்லீம் செய்யறது? வசதி உள்ளவன் தானே செய்வான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு கேட்டா, முஸ்லீமா பிறந்தா நீ முஸ்லீம்ல இருந்தா நீ தர்மம் செஞ்சுதான் ஆகணும், கட்டாய கடமை அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், இது எப்படி, இது பணக்காரனுக்கு முடியும், தர்மம் செய்யறது வந்து வசதி உள்ளவங்களுக்கு சாத்தியமாகும், அல்லது நடுத்தரமான ஒரு வர்க்கமா இருந்தா கூட அவங்களுக்கு சாத்தியமாகும், ஏழை பாழைகள்லாம் எப்படி தர்மம் செய்வாங்க, அவங்களே வாங்குற நிலையில இருப்பாங்க அப்படின்னு ஒரு சந்தேகப்பட்ட நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஃபமல்லம் யஜித், இல்லாதவன் என்ன செய்யறது? தர்மம் செய்யணுங்கிற எல்லா முஸ்லீமும் தர்மம் செய்யணுங்கிறீங்க, இல்லாதவன் என்ன பண்ணுவான்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்லாட்டி வேலை செஞ்சு கூலிக்கு வேலை செஞ்சு சம்பளத்தை வாங்கிட்டு வந்து உன் தேவையும் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தர்மம் செய்யி. கையில ஒண்ணும் இல்லாட்டா கூட அல்லாஹ் உடலை தந்திருக்கான்ல, உழைக்க முடியும்ல, போய் நூறு ரூபாய் சம்பாரிச்சிட்டு வா, தொண்ணூத்தஞ்சு ரூபாய் சாப்பிட்டு கொடு, அஞ்சு ரூபாய் தர்மம் பண்ணு, தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வீட்டுல கொடு, ஒரு ஒரு ரூபாய்க்கு தர்மம் பண்ணு. தர்மம்னு ஒண்ணு இருக்கணும் மனித வாழ்க்கையில. கொடுக்கக்கூடியவங்களா எல்லாரும் இருக்கணும், வாங்குறவங்களா இருக்க ஆசைப்படக்கூடாது. ஒரு முஸ்லீம் வந்து எல்லா நேரத்திலையும் கொடுக்கிறவனா இருக்க ஆசைப்படணும், பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டு கொடுப்போம்னு நினைக்க கூடாது. நமக்கு அல்லாஹ் தந்திருப்பதுல ஒரு சின்னதை கொடுக்க முடியுமா முடியாதா? கொடுக்க முடியும். பணக்காரங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா நம்ம ஐம்பது பைசா கொடுக்க முடியும்ல, அதை கொடுங்க. ஐம்பது பைசா கூட கொடுக்க முடியாம யாராவது இருப்பானா? ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாம இருப்பானா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், யாமல் பி யதிஹி ஃபயன்ஃபவு நஃப்ஸஹு வ யத்தஸத்தகு.
அவன் உடல் உழைப்பு செய்து சம்பாதித்து தனக்கும் எடுத்துக்கொண்டு தர்மம் செய்யட்டும். தர்மம் எல்லாரும் தான் செய்யணும், முஸ்லீம் வாங்குறவனா இருக்கக்கூடாது, கொடுக்கிறவனா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அதெல்லாம் வேலை கிடைச்சா தானே, வேலை கிடைக்காட்டி மறுபடியும் கேட்கறாங்க, கையில காசும் இல்லை, சரி வேலை செஞ்சு கூலிக்கு வேலை செஞ்சு தர்மம் செய்ய சொல்றீங்க, கூலிக்கு வேலை கிடைக்கல, நாங்க என்ன செய்யறது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருக்கு உதவிகள் தேவை இருக்குமோ அவனுக்கு உதவி செய். காசு மட்டும்தானே உதவி, அந்த மூட்டையை தூக்க முடியாம நிக்கிறான், தள்ளுப்பா தூக்கி தலையில வை, அவனுக்கு ஒரு ஹெல்ப் பண்றது. கடைக்கு போக ஆள் இல்லாம இருக்கிறாங்க, வீட்டுல ஒரு வயசானவங்க தான் இருக்கிறாங்க, கொண்டாங்க நான் போய் வாங்கிட்டு வந்து தர்றேன். ரோட்டு கிராஸ் பண்ண முடியாம ஒரு கிழவனார் நிக்கிறாரு, போய் இழுத்து கொண்டு அந்த ரோட்டை கிராஸ் பண்ணி விடு, ஒரு குருடனுக்கு ஹெல்ப் பண்ணு. இப்படி எவ்வளவோ தேவை உள்ள மக்கள் இருப்பாங்க. ஒண்ணு காசை கொடு, இல்லைன்னா ஏதாவது சமூக சேவை செய்யி, தேவையுடையவர்களுக்கு சமூக சேவை நீ செய்யணும் அப்படிங்கிறாங்க. சரி, அதுக்கும் எவனா தேவை உள்ளவன் தெரிஞ்சாதானே செய்ய முடியும். அவங்க அதை விட மாட்டேங்கிறாங்க சகாபாக்கள். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு போதனையுமே இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுறது கேட்க மாட்டாங்க சகாபாக்கள். அமுல்படுத்துற கேட்க, அதனால இப்ப திரும்பி திரும்பி கேட்கறாங்க. அமுல்படுத்துற கேட்டதுனாலதான் சில நேரம் அமுல்படுத்த முடியாம போயிருமே. தர்மம் செய்ய சொல்றாங்க, காசு இல்லைன்னா காசு இல்லைன்னா உழைச்சி தர்மம் செய்ய, உழைச்சி வேலை கிடைக்கலன்னா எதுக்கு அப்படி கேட்கறாங்க? ஒன்னொன்னே அமுல்படுத்த பாக்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னதை விடக்கூடாது. நபிகள் நாயகம் சொன்னது எப்படியா அமுல்படுத்தணும், அமுல்படுத்த முடியாத உன்னையில சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு கேட்கறாங்க. அப்ப எவனா வேலை வெட்டி எவனுக்கா தேவை உள்ளவன் இருப்பான், அவனுக்கு ஹெல்ப் பண்ணு, போய் உடல் உழைப்பு செய்யி, உடல் மூலமான ஒரு ஹெல்ப் பண்ணி முடியும்லன்னு கேட்கறாங்க. அதுக்கு எவனாச்சும் இருந்தா தானே. தேடி தேடி பாக்குறோம், யார் ஒரு பூரணையும் காணோம், ஒரு கிழவனையும் காணோம், எப்படி ஹெல்ப் பண்றது? போய் ஹெல்ப் நம்ம ஹெல்ப் தேவைப்படுற அளவுக்கு யாராவது சந்திச்சா தானே ஹெல்ப் பண்ண முடியும். அப்படி யாரையும் நாங்க சந்திக்கலைன்னா என்ன அப்படின்னு கேட்டவுடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒண்ணு வேணாம், எவனுக்கு இடைஞ்சல் பண்ணாம இருப்போம், ஒருத்தனுக்கு இடைஞ்சல் பண்ணாம உட்காந்துரு, அது நீ செய்யற தர்மம் என்று நபிகள் எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, பிறருக்காக உழைக்கிறது கொடுக்கிறது என்பது முஸ்லிமின் மீது கடமை, மார்க்கத்தினுடைய கடமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது புகாரியில ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சாவது Hadhees இல் நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு Hadhees ல சொல்றாங்க, துஈனு லாயியன் அவ் தஸ்னா லி அஹ்ரக, தொழில் தெரியாதவனுக்கு ஒரு தொழிலை கத்துக்கொடு, வேலை செய்ய தனித்து வேலை செய்ய முடியாத பலவீனனுக்கு அவன் வேலையில துணை செய்ய, அப்படி கூட நீ வந்து நல்ல காரியத்தை செஞ்சுக்கலாம், அதெல்லாம் மார்க்கத்தில் உள்ள கடமைப்பா, வெறும் தொழுகணவு மட்டும் கடமை இல்லைன்னு சொல்லி இதையெல்லாம் Islam த்தின் ஒரு அம்சம் என்று இந்த மார்க்கம் சொல்கிறது. இது புகாரியில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு ஆறாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது Hadhees ல பார்க்கலாம். இன்னொரு Hadhees ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுஈனு ரஜுல ஃபீ தாபத்திஹி யுஹாமிலுஹு அலைஹா அவ் யர்ஃபு அலைஹா மதாஹு சதகா. ஒரு மனுஷனுடைய வண்டியில ஏற முடியாம சிரமப்படுறான், அவனுடைய ஒட்டகத்தில் ஏறி உட்கார முடியாம சிரமப்படுறான், அவனை கொஞ்சம் தோள் கொடுத்து அவனை தூக்கி ஒட்டகத்துல உட்கார வைக்கிறியா, அது கூட தர்மம் தான். காசு கொடுத்தாதான் தர்மம். காசு இருந்தா காசு கொடு, காசு இல்லைன்னு சொன்னா அவன் வந்து அந்த வண்டியில ஏற முடியாம சிரமப்படுறான், ஏத்தி விட்டு போ. பஸ்ல ஏற முடியாம வயசான ஆளுக்கு நிப்பாங்க, கூட்டிட்டு வந்து ஏத்தி விடு. கியூல நிற்பான் முடியாதவன், நீ போய் கியூல நின்று டிக்கெட் எடுத்து கொண்டாங்க கொடு. எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் கவனிக்கணும். யாரா கஷ்டப்படுறாங்களா, ஒரு முஸ்லீமுடைய பார்வை எப்படி இருக்கணுமா, என்னைய மட்டும் பார்த்துக்கணும்னு இருக்கக்கூடாதான். அப்பதான் மறுமையில வெற்றி பெற முடியும். எப்படி இருக்கனே, அந்த பாவமா இருக்க, இவர் கஷ்டப்படுறாரு, உட்கார முடியாம இருக்காரு, நிக்க முடியாம இருக்கிறாரு, ரொம்ப தடுமாறுறாரு, திணறாரு, இதையெல்லாம் முஸ்லீம் கவனிக்கணும். ஒரு முஸ்லீமுடைய பார்வை உலகம் பூரா அப்படி பறந்து இருக்கணும். எதுக்கு பறந்து இருக்கணும்? நம்ம என்னமாவது ஹெல்ப் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, அடுத்தவருக்கு உதவி செய்யறதுக்கு இந்த சான்ஸ் நமக்கு கிடைக்குமா, அதன் மூலம் மறுமையில் நம்ம வெற்றி பெற முடியுமா? அதுக்கு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதனுடைய வாகனத்தில் அவன் ஏறுவதற்கு நீ உதவி செய்வதும், அவன் கீழே போட்டிருக்கிற பொருளை ஏற்றி கொடுப்பதும். மேலிருந்து கேட்பான், பஸ்ஸில் உட்காந்துருப்பான், அவன் கர்ச்சிப்போ ஒரு பேக்கை கீழே விழுந்துரும். நம்மள்ட்ட கேட்பான், பாய் இதை கொஞ்சம் எடுத்தாங்க, வந்து வரைக்கும் எடுத்துட்டு போடாங்க. ஏன் இதை எடுத்து கொடுத்தா என்ன, இதுல என்ன கௌரவம் இருக்குது? எடுத்தாங்க, அவன் மேல உட்காந்துருக்கிறான், அவன் மேல இறங்கி வந்து எடுத்துட்டு போறது என்பது ரிஸ்க். கூட்டது நெரிசல்ல அவ்வளவு வரையும் தாண்டி கடந்துகிட்டு வர்றதை விட நீ ஜன்னல் வழியா இப்படி தூக்கி கொடுத்துடலாம்ல. நம்ம என்ன நினைக்கிறது, இவன் பொடிப்பையன், நான் பெரிய ஆளு, இவன் சொல்லி நான் இவனுக்கு என்ன வேலைக்காரனா? எல்லாம் வேலைக்காரன் தான். நம்ம முஸ்லீம் என்பவன் மக்களுக்காக வேலை செய்யக்கூடிய வேலைக்காரன், மக்களுக்கு சேவை.